ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம். பெருமானே, சன்மார்க்க அன்பர்களே வணக்கம். இப்பொழுது நாம் ஞானசரியை எட்டாவது பாடல் பார்க்க இருக்கிறோம். போன பாடலில் வந்து பெருமான் வந்து விரை விரைந்தே அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. உண்ணியவார் உற்றிடுவீர் விரைந்தேன்னு முடிச்சிருப்பாங்க. இப்போ வந்து விரைந்து விரைந்துன்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. விரைந்து விரைந்து அடைந்திடுமீன் மேதினி ஏறிங்கே மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்து உள்தவரும் இளமையடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் செத்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய் வல்ல சித்தன்தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்து உளமுருகி கண்களில் நீர் பெருகி கருணை நட கடவுளை உட்கருதுமினோ கழித்தே அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. இப்போ விரைந்து விரைந்து அடைந்திடுமீன் மேதினியர் இங்கே. இப்போ விரைந்து விரைந்துன்னு எங்கே கூ கூப்பிட்றாரு? இப்போ போன பாடலில் வந்து பதிவுகளில் வந்து இரவாத நலம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உலகில் உள்ளவங்களை கூப்பிட்றாரு. இப்போ நம்ம அவர் அழைச்சா நம்ம உடனே போயிடுவோமா? நம்ம இந்த உலகிலே சிக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த மாயையிலே குடும்ப பாரம், எதுலேயும் ஒரு நம்பிக்கை இல்லாது, குழந்தை குட்டி, பந்த பாசம், சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், பணம் வாங்கணும், இந்த மாதிரி இந்த மாதிரி த இந்த மாதிரி தாமச குணம், அப்புறம் மாதிரி பெரியவங்க சொல்கிறது அவங்க என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறது அப்படின்றது இங்கே ஆணவ குணம், இந்த மாதிரி பல தடைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம எப்படி போவோம்? அது அவருக்கு தெரியும். அப்போ இதை கூட நாட்கள்லாம் வீணாக போயிட்டே இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறார் பெருமான். ஓடுகின்றன கதிரவன் அவன் பின் ஓடுகின்றன ஒவ்வொரு நாளாய் வீடுகின்றன என் செய்வோம் இனி அவ்வெய்ய கூற்றுவன் வெகுண்டுடில் என்றே வாடுகின்றன அஞ்சலை நெஞ்சே மார்க்கண்டேயர்தம் மாண்பு அறிந்திலையோ நாடுகின்றவர் நாதன் தன் நாமம் நமச்சிவாயம் கான் நாம் பெரும் துணையே அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒவ்வொரு நாளாக வேஸ்ட் ஆகிட்டே போயிட்டே இருக்குது. கதிரவன் வந்து ஒரு ஒரு நாள் உதிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் பின்னால் ஒவ்வொரு நாளாக போயிட்டே இருக்குது. அது மாதிரி இந்த கூற்றுவன் வந்துட்டால் என்ன பண்ணுறது? மார்க்கண்டேயன்லாம் எப்படி நம்ம வந்து இறைவனை அடைந்து பதினாறு வயதாக சாகா வரம் பெற்று கொண்டுட்டு என்றைக்குமே பதினாறு வயதாக பெற்றிருக்கான் இல்லையா? அது மாதிரி மரணம் என்னும் பெரும்பாவி வந்துடுமே, சற்றும் நம்மால் அதை தடுக்க முடியுமான்னு கேட்பார் பெருமான். அப்போ அதுக்காக நீங்கள் வாங்க, விரைந்து விரைந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு.
ஏன் அதனால நம்ம வந்து அவருக்கு தெரியும், நம்ம கூப்பிட்டா உடனே நம்ம போயிடுவோமா அப்படின்றது தெரியும். இது அதனால தான் வந்து விரைந்து விரைந்து கன்ஃபார்மாக கூப்பிட்றாரு வாங்க. அதுதான் ரெண்டு டைம் கூப்பிட்றாரு. அது நம்ம அந்த அந்த அவசரத்தை, டைம் இல்லை, டிலே பண்ணாதீங்க, அந்த மரணம் வந்துடும், வேகமாக வாங்க அப்படின்னு நம்மளை அவசரப்படுத்துறாரு. அதனால தான். அப்போ அடைந்திடுமீன், அப்போ அடைந்திடுமீன்னா எங்கே கூப்பிட்றாரு? அப்போ சன்மார்க்க சங்கத்தை தான் கூப்பிட்றாரு. ஆடாதீர் சற்றும் அசையாதீர் வேறொன்றை நாடாதீர் பொய் உலகை நம்பாதீர் வாடாதீர் சன்மார்க்க சங்கத்தை சார்வீர் விரைந்து இங்கு என் மார்க்கம் ஒன்றாகுமே. விரைந்து வாங்க, சன்மார்க்க சங்கத்துக்கு தான் சார்வீங்க, வாடாதீங்க. வாடாதீர்னா வாடலரசாகா வரம் கொடுக்கும் என்று மன்றில் ஆடலடி பொன்மலர்க்கே அன்பு வைத்தேன் ஐயாவே. அப்போ வாடாமல்னா அந்த செத்து போகாமல் இருக்கிறது வந்து சன்மார்க்கத்தில் தான் முடியும். அதுதான் கூப்பிட்றாரு. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கம் அடைவித்திட இங்கும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கு என்றே என்னை இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனே அப்படின்பார். அப்போ சன்மார்க்க சங்கத்துக்கு வந்தால் தான் நம்ம வந்து அந்த மரணமில்லா பெருவாழ் பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது இதை கூட பெருமான் வந்து உரைநடை பகுதியில் சொல்லியிருப்பாங்க. உயர் பிறப்பாகிய மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட நம்மவர்களே காலம் உள்ள போதே ஆன்ம லாபத்தை அறி அறிந்து அடைமீன்கள். அப்போ அது என்ன ஆன்ம லாபம்? அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. அப்போ அது எங்கே வந்தால் முடியும்? சன்மார்க்க சங்கத்துக்கு வந்தால் தான் முடியும். அதுக்கு தான் விரைந்து விரைந்து வாங்கன்னு கூப்பிட்றாரு. டைம் இல்லை, லேட் பண்ணாமல் வாங்கன்னு அவசரப்படுத்துறாரு. கன்ஃபார்மாக அதுக்கு தான் ரெண்டு டைம் போடுறாரு. விரைந்து விரைந்து அடைந்திடுமீன் மேதினியீர். அப்போ நம்ம சன்மார்க்க சங்கத்தை தெரிந்து கொண்டால் அவங்களாம் மேன்மையானவங்க. அப்போ மேதினீர், மே இந்த மேன்மையான உலகத்தினரே, நான் மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். மெய்மை தான் சொல்கிறேன். மென் மெய்மை அப்படின்னா உண்மைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த மெய்னா அந்த உடம்பு, உடம்பினை பெற்ற பயன் யாவது உத்தமனை காண்றதுன்னு நம்ம போன பதிவோட பார்த்தோம். அப்போ அந்த உடம்புல இருக்க அந்த பரம்பொருளுடைய தன்மையை உணர்த்துவது அதுவும் மெய்மைன்னு எடுத்துக்கலாம். உண்மைன்னு ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். ரெண்டுமே இதுக்கு ஆப்ட் ஆகும். அதாவது அந்த உடம்புல இருக்கின்ற அந்த பரம்பொருள், அந்த ச உட மெயினாக சத்துன்னு ஒரு அர்த்தம் இருக்குன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அது எது சத்து பொருள்? அது அந்த பரம்பொருள் தான். அந்த உண்மையான பரம்பொருள் இருக்கக்கூடிய இடம், அதை நான் தெரிவிக்கின்றேன், அதை நான் உரைக்கின்றேன், அதை உண்மை உரைக்கின்றேன். அந்த மெய்மை, அந்த மெ சத்து பொருளாகி அந்த பரம்பொருள் இருக்கக்கூடிய இட இடத்தை வந்து நான் தெரிவிக்கின்றேன். நீங்கள் வாங்க நம்மளை கூப்பிட்றாரு. மெய்மை உரைக்கின்றேன், அதை நான் உண்மையாக தான் சொல்கிறேன். அந்த பரம்பொருள் இருக்கக்கூடிய இடத்த வந்து நான் உள்ளே இருக்கிற அந்த உள்ளத்தை, உள்ளத்தின் தன்மையை, அந்த பரம்பொருள் தன்மையை வாயால் வாய்மையாக சொல்கிறேன். அந்த உண்மையை வாயால் சொல்கிறேன். அந்த பரம்பொருள் இருக்கக்கூடிய தன்மையை, அந்த மெய்மையை அந் நான் சொல்கிறேன்னு சொல்கிறார். நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்புமினோ நமரங்கால் அப்படின்னு சொல்கிறார். அவர் வந்து பெருமான் வந்து பொய்யேதும் சொல்கிலேன் மெய்யே புகழ்கின்றேன் அப்படின்னு சொல்லுவார் ஒரு சில பாடல்களில். அதை பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தரணும் இது கண்டேன், அது பொய் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன், பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தரன் இது கண்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஞானசரியை முதல் பாடலில் கூட பார்த்தோம். அப்போ பெருமான் பொய் சொல்ல மாட்டாங்க, சத்தியம்தான் பேசுவாங்க, வாய்மை தான் பேசுவாங்க. மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர் அப்படிங்கிறாரு. இப்போ வேறு நினையாதுன்னா இப்போ நம்ம வந்து சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு தெரியும்ப்பா கடவுளுக்கெல்லாம் வந்து நான் பூஜை பண்ணுறேன், புனஸ்காரம் பண்ணுறேன், விரதம் இருக்கிறேன், மௌன விரதம் இருக்கேன், நான் அது ப பண்ணுறேன், தவம் பண்ணுறேன், அப்போ அந்த மாதிரி எனக்கு கைலாச பதவி கிடச்சிரும், வைகுண்ட பதவி கிடச்சிரும், அந்த மாதிரி பதமுக்தி கிடச்சிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெலாம் நீ போகாத, வேறெல்லாம் நினைக்காத, நீ இங்கே வாப்பா, நீ இங்கே வாப்பா, சன்மார்க்கத்துக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. வேறு நினையாதீர். திரைந்து திரைந்து உழுத்தவரும் இளமை அடைந்திடவும். அப்போ செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய. திரைந்து திரைந்துன்னா வயதான பின்னாடி இப்போ நரை திரை நமக்கு வயசாயிருச்சு, சின்ன வயசாக இருந்தாலும் சின்ன வயசாகும்பாங்க. நரை திரை மூப்பு, அதாவது பெரியவங்களாக இருந்த நமக்கு வயதாக நரை திரை மூப்பு எல்லாம் வந்துச்சு. இப்போ நம்ம போய் என்ன பலன் அனுபவிக்க போகிறோம்? சின்ன வயசில் போனால் சின்ன வயசுலன்னு சொல்லுவாங்க, வயசான போனால் இப்போ எதுக்குப்பா நீ இப்போ போய் நீ சன்மார்க்கத்துக்கு போகிற அப்படின்னு சொல்லி, அப்போ இனிமேல் நீ என்ன போகிற, சாக போகிற வயசில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல, நீ வா இங்கே, நம்ம இளமை அடைஞ்சிடலாம். திரைந்து திரைந்து உளுத்தவரம். உளுத்தவர்னா இப்போ எங்கள் பக்கம் சொல்லுவாங்க, ஒரு மரம் வந்து வாடி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது வாடி வாடுற ஸ்டேஜில் பட்டு போன மாதிரி இருக்கும், அதில் இந்த பச்சையெல்லாம் போயிடும், காஞ்சு போயிருக்கும். அப்போ அப்படின்னு அதை எடுத்து பறிச்சோம்னா டொப டொப டொபன்னு ப பொல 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 பொலன்னு அப்படியே கொட்டும். அதாவது செத்து போகா செத்து போகக்கூடிய ஸ்டேஜில் இருக்கும், அதான் உளுத்து போகிறதுன்னு சொல்கிறது. அப்போ நம்ம இந்த இந்த உடம்பு இந்த மாதிரி நிறைய திரை பிணி மூப்புல இந்த மாதிரி உளுத்து போயிருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம நம்ம இளமை அடைந்திடலாம். நம்ம மார்க்கண்டேயன் மாதிரி என்றேனினும் இளமையோடு இருக்க நன்றே தரும்போது ஞானமாக மறந்தேன்னு இருக்காங்க பெருமானார் சொல்லியிருக்காங்க அகவல்ல. அப்போ நம்ம இந்த உடம்பு வந்து நிறைய திரை வந்துருச்சு, பிணி வந்துருச்சு அப்படின்னு நீ பயப்படாத, உளுத்து போயிருச்சு நீ பயப்படாத. ஏன்னா அடுத்தவர்களை சொல்லுவார், செத்தவர்கள் எழுந்தும் சித்த இப்போ செத்தவர்களே எழுந்து வைக்க எழுந்துக்கிருக்க முடியும் அப்படின்னா அப்போ இது ஒன்றும் பெருசு இல்லை இல்லை, வயசை வந்து திருப்பி வந்து மார்க்கண்டேயன் மாதிரி பதினாறு வயசு ஆக்கிக்கலாம், இளமைய இளமையோடு இருக்கலாம், நீ வா இங்கே அப்படின்னு பெருமான் கூப்பிட்றாங்க. அந்த மாதிரி கன்ஃபார்மாக கூப்பிட்றாங்க, உறுதி கூறி நம்ம அழைக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இந்த செத்தவர்களே எழுந்துடும் போது இப்போ உட திரைந்து போன உடம்பு உடையவர் வந்து இளமை பெறுறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, செத்தவங்களே எழுந்துருவாங்க சன்மார்க்க சங்கத்துக்கு வந்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவார் பெருமான். அப்போ இப்படிப்பட்ட சித்தாடலை புரிகிறதுக்கு செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய்வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம் இது, வரம்பெறலாம் நீவீர் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ செத்தவர்கள் எழுந்திடவும் அப்படின்ற போது என்னன்னா அதை பற்றி பார்ப்போம். இறந்தவரெல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அருட்பெரும் ஜோதின்னு படிப்பாங்க. செத்தவர் அதாவது அகவலில் பாடியிருப்பாங்க பெருமான். செத்தவரெல்லாம் சிரித்தாங்கு எழுதரல் அத்தகை காட்டிய அருட்பெரும் ஜோதி, இறந்தவர் எழுக என்று எண்ணியாங் எழுப்பிட அறந்துணை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி, செத்தவர் எழுகன செப்பியாங் எழுப்பிட அத்திரல் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல் இது அகவலில் பாடியிருப்பாங்க. பாடல்களோட நிறைய பாடல் பாடியிருப்பாங்க. செத்தார் எழுகின்ற திருநாள் அடுத்தது சிவநெறி ஒன்றே எங்கும் தலையெடுத்தது, இத்தாரணி முதல் வானும் கொடுத்தது இரவா வரம்தான் எனக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் வந்து இந்த செத்தார்கள் செத்தார்களை பற்றி பாடியிருப்பார். அதாவது செத்தார்கள் அப்படின்றம்போது அதாவது இவர் சொல்லுவார் பட்டினத்தடிகள் வந்து, இப்போ நம்மளே வந்து பொதுவாக வந்து உலகியலில் இருக்கவங்களையே வந்து உண்மை தெரியாமல் அறியாமல் நடைப்பணமாக வாழ்கிறவர் தான் செத்தாருன்னு சொல்லுவாங்க. பட்டினத்தார் கூட வாழ்ந்து கொண்டிருக்கும் சாக போகிற பிணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ வந்து இப்போ நம்ம செத்தவங்களை வந்து எழுப்பி கொடுக்குறது பெருசு கிடையாது. அதாவது அந்த சிற நடுவில் இருக்க அந்த சிற்றம்பலத்தில் இருக்கிற அந்த இறை தன்மையை வந்து தெரிந்து கொள்ளாமல் அவங்க இறந்து போயிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. சாதாரண உலகில் ஒருத்தன் பிறந்தான், அவன் உலகிலே இருந்து இறந்து போயிட்டான்னு வச்சுக்கிருவோமே, திருப்பி அவனை எடுத்து எழுப்பி கொடுக்குறதுனால என்ன லாபம்? அவன் பிற அப்போ திருப்பி திருப்பி ஜனத்தொகை தான் அதிகமாகிட்டு இருக்கும். அப்போ இறைவன் எங்கே இருக்கான், அந்த தி திருநடத்தில் இருக்க அந்த தவம் பண்ணி அப்போ லாஸ்ட்டில் ஒரு சிலர் வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டு அவங்கள வந்து இறைவனை வந்து அடைய முடியாத அளவுக்கு இருக்காங்க இல்லையா, அவங்கள எழுப்பி கொடுக்குறது தான் பெரிய விஷயம். அதையும் சில பாடல்களில் பெருமான் உணர்த்திருப்பாங்க. பெருமானோட பெருமானாரோட காலத்திலே வந்து சில பேரை எழுப்பி கொடுக்கறதுக்கு வந்து அவர் கிளம்பியிருக்காரு. அப்படின்னா அப்புறம் இறைவனோட சம்மந்தம் இல்லைன்னு அப்புறம் அமர்ந்துட்டாங்க. அப்போ பெருமான் வந்து அந்த சித்தாடல் புரியக்கூடிய தன்மை பெற்றிருக்கிறாங்க. அந்த செத் சித்தா செத்தவர்கள் எழுப்பக்கூடிய திறமையை கூட நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறார் பெருமான். அப்போ இது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார் பெருமான். வந்து இந்த சித்தர்கள் எழுந்துறதை விட பெரிய விஷயமே கிடையாது. அன் அதாவது அன் என்னே உலகில் இறந்தார் எழுதல் மிக அன்னே அதிசயம் என்று ஆடுகின்றார், இன்னே திரு அம்பலவான் திருநோக்கம் பெற்றாருக்கு ஒரு அம்பலத்தே என்றார் இருக்கார். அந்த அருள் அம்பலத்தில் வாழ்கின்றவர்கள், அந்த சிற நடுவில் அந்த சிற்றம்பலத்தில் இருக்க வாழ்கின்றவர்கள் தான் இரவாத உயிர் பெற்று எழுந்த உண்மை அம்பலவாணர்கள். அவங்க தான் உண்மையில வந்து இரவாம வரம் பெற்றுக் கொள்ளக்கூடியவங்க. அப்போ அப்படிப்பட்டவர்களை தான் எழுப்பி அதை கூட நம்மளால் எழுப்ப முடியும். இங்கே சன்மார்க்கத்துக்கு வந்து தவம் பண்ணி பெருமான் பெற்ற பேரை நம்மளும் பெற பெற முடியும். அந்த சித்தாடர்கள்லாம் செய்ய முடியும். ஆடூர் சித்துகள் அறுநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி சித்தும், கர்ம சித்து, யோக சித்து, ஞான சித்து, எல்லா சித்துமே வந்து பெருமானுக்கு தெரியும். இப்போ புராணத்தில் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம், திருஞான சம்பந்தர் அந்த பூம்பாவைன்ற பெண்ணை வந்து எழுப்பி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சுந்தரரும் வந்து அந்த முதலையில் விளங்கிய பையனை வந்து அவங்க அம்மா அப்பா வந்து ஏற்ற வீட்டில் இன்னொரு பையன், அதே அவங்க இறந்து போன பையனோட வயசு பையனுக்கு உபநயன உபநயனம் நடக்கும். ஓ நம்ம பையன் இருந்தாலும் நம்மளும் நம்ம பையனுக்கும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் பண்ணியிருப்போமே நினைப்பாங்க. அப்போ சுந்தரர் வந்து அந்த பையனை வந்து எழுப்பி கொடுப்பார். அவன் வந்து முதல்ல விழுங்கும்போது சின்ன வயசாக இருப்பான். ஆனால் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இவன் இப்போ என்ன ஸ்டேஜில் எந்த வயசில் இருப்பானோ, இப்போ உயிரோடு இருந்தால் அதே வயசில் எழுப்பி கொடுப்பார். அந்த மாதிரி இது வந்து வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அந்த செத்த அந்த செத்தவர்கள் இறந்தவர்களை வந்து எழுப்பி எழுப்பி கொடுக்கலாம். சன்மார்க்க சங்கத்துக்கு வந்தால் பெருமான் வந்து பெற்றுக்கிட்டு இருக்கா பெற்றுக்கிட்டாங்க அந்த செத்தவர்கள். அந்த மாதிரி சித்தாடெல்லாம் புரியலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வரைந்து வரைந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வாங்க, வேகமாக வருவார் இறைவன். நம்ம விரைந்து விரைந்து போனோம்னா அவர் வந்து வரைந்து வரைந்து வருவார். அந்த எல்லாம் செய்யவல்ல சித்தன். அப்போ நம்ம விரைந்து விரைந்து போகிறதுக்கு வந்து என்ன சில தகுதிகளை நம்ம வளர்த்துக்கிறணும். விரைந்து விரைந்து நம்ம போ கூப்பிட்றாருல, அப்போ நம்ம விரைந்து விரைந்து நம்ம போகணும் இல்லையா? அப்போ நம்ம நம்ம இறைவன் வர்ற தருணம், அவர் அவன் அவன் வந்து இறைவன் வருகின்ற தருணம் அது நான் அருள் செய்கிறதுக்கு நம்மகிட்ட வர்றான். அப்போ நம்மக்கிட்ட அந்த உள்ள குற்றங்கள் குறைகள்லாம் நீக்கிக்கிட்டு போனால் தானே நல்ல பிள்ளையாக போகணும்ல.
பெ பெருமானை வந்து எப்படி இறைவன் வந்து நல்ல பிள்ளை, ஞானசபை தலைவனுக்கு நான் நல்ல பிள்ளை, செல்ல பிள்ளை, மெய் செல்வ பிள்ளை, தலைப்பிள்ளை, இந்த மாதிரிலாம் பாடுவார். அப்போ நம்மளும் இறைவனுக்கும் பெருமானுக்கும் நல்ல பிள்ளையாக போகணும்ல. அப்போ என்ன பண்ணணும்? கோபமும் காமமும் குடிகெட்டு போயிற்று, கொடிய ஓராங்காரம் பொடி பொடியாயிற்று, தாபமும் சோபமும் தான் தானே சென்றது, தத்துவம் எல்லாம் என் தன் வசம் நின்றது, கரையா எனது மனக்கல்லும் கரைந்தது, கலந்து கொளற்கென் கருத்தும் விரைந்தது, புரையா நிலையில் என் புந்தியும் தங்கிற்று, பொய்படா காதல் ததும்பி மேற் பொங்கிற்று. அப்போ வந்து அந்த கோபம், காமம், இந்த காம குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த கோபம், இந்த காமம்லாம் இல்லாமல் இருக்கணும். கொடிய ஆங்காரம் வந்து நம்மகிட்ட வந்து பொடி பொடியாக போகணும். அந்த ஏக்கம், தளர்ச்சி, இந்த மாதிரிலாம் அதெல்லாம் தானாக விட்டு போகணும். இந்த தத்துவமெல்லாம் தொண்ணூத்தாறு தத்துவங்கள்லாம் நம்மளோட வசமாக நிற்கணும். கல்லாய் அந்த மனசு வந்து கல் மாதிரியான அந்த மனசும் கரையணும். இந்த மாதிரி கருத்து கருத்தெல்லாம் விரைந்து விரைந்து நம்ம இப்படிலாம் நம்ம குற்றங்களெல்லாம் நீக்கிக்கிட்டு நம்ம போகணும். அந்த புரை இல்லாத மனசு, அதாவது இந்த குற்று புரைன்னா வந்து இப்போ கண்ணில் கூட புரை ஏறி போச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி புரைன்னா அந்த குற்றங்கள்லாம் இல்லாத மனசோட அந்த புத்தியில் அந்த புத்தியில் வந்து குற்றமில்லாத புத்தியோட நம்ம பொய்படா காதல் ததும்பி மேல் பொங்கி அப்படின்னா உண்மையான காதல். உலகில் இருக்க காதல் வந்து பொய் காதல், இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேச்சாக இருக்கும். இது பொய்படா காதல் நம்ம இறைவன் மேலே அவனுக்கு வந்து அந்த அந்த குற்றங்கள்லாம் நீக்கி புரையில்லாத அந்த புத்தியோட நம்மளோட உடல் பொருள் ஆவியை, அந்த பொய்படாத காதல், உண்மையான காதல், அவன்கிட்ட உடல் நம்மளுடைய உடல் பொருள் ஆவி எப்படி பெருமான் வந்து ஓப்புடன் குளித்து கொடுத்தாங்களோ அது மாதிரி நம்மளும் இறைவன்கிட்ட வந்து கொடுத்தா அந்த குற்றங்குறையெல்லாம் நீக்கிக்கிட்டு அவனுக்கு ஏற்ற மாதிரி குணமுதல் கருவிகள் அப்படின்னு அகவலில் சொல்லுவாங்க பெருமான். அந்த மாதிரி நம்மளும் அந்த குணத்தெல்லாம் மாற்றிக்கிட்டு நம்மளை உயர்த்திக்கிட்டு இந்த மாதிரி இறைவன்கிட்ட போகணும். அப்போ தான் இறைவன் வருகின்ற தருணம், எல்லாம் செய்யவல்ல சித்தன் தானே அவன் வருகின்ற தருணம். அதாவது அந்த வர்ற தருணம் அந்த குற்றங்களாம் நீக்கிட்டு அவனை போகணும். அந்த என் உயிர் நாயகனார், என் உயிருக்கு அமுதானவர், எல்லாம் செய் வல்லார், பொன்னணி பொற்சபையாளர் சிற்சபையார் அப்படின்னு சொல்லிட்டு கூட அனுபவ மாலையில் பாடியிருப்பாங்க. அப்போ எல்லாம் செய்யக்கூடிய அந்த வல்ல சித்தன் வருகின்ற தருணம் நம்ம குற்றம்லாம் இல்லாமல் போகணும். அப்புறம் மனம்புரி கடிகை இரண்டரை எனுமோர் வரையுளதாதலால் மகனே எனம் புரிந்துழலே சவுளம் மாதிய செய்து எழில் ஒரு மங்களம் புனைந்தே குணம் புரிந்தெமது மகன் எனும் குறிப்பை கோலத்தால் காட்டுக எனவே. வனம்புரி மணிமா மன்றில் என் தந்தை வாய் மலர்ந்தருளினர் மகிழ்ந்தே அப்படின்னு பாடியிருப்பாங்க. அப்போ மனம்புரி கடிகை அப்படின்னு, அதாவது ஒரு பாடலில் பெருமான் வந்து திருமணம் செஞ்சுக்கிறதா இருந்தால் இப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு ஒன்று ஒரு மணி நேரம் தான் இருக்குது. அப்போ நம்ம அந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம குற்றம் குறைகள் நீக்கிடணும். இரண்டரை எனுமோர் வரை உள்ளது கடிகை இரண்டரை. ஒரு கடிகை அப்படின்னா இருபத்தி நாலு நிமிஷம். இரண்டரை கடிகைனா ஒரு கடிகை இருபத்தி நாலுனா ரெண்டு கடிகை இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, அப்புறம் ஒரு அரை அரை கடிகை பன்னெண்டு, அப்போ அறுபது நிமிடம் ஆயிடுது. இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி நாலு ப்ளஸ் பன்னிரெண்டு, அப்போ மொத்த கடிகையை கூட்டினா அறுபது நிமிடம். அப்போ ஒரு மணி நேரத்துக்குள்ளே, ஒரு மணி நேரம் தான் டைம். நம்மளும் அந்த குற்றம் குறையெல்லாம் நீக்கிக்கிறணும். அதுக்கு தான் அந்த இந்த பாடல் சொல்லியிருப்பார். ஆதலால் மகனே எனம் புரிந்து உழலில் சவுளம் அதிய செய்து எழிலூர் மங்களம் புனைந்தே. சவுளம்னா ஷேவ் பண்ணிக்கிறது. இப்போ ஒரு கல்யாண மாப்பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கிறோமே, அவன் வந்து இப்போ நல்லா நீ கல்யாணத்துக்கு ஷேவ்லாம் பண்ணி அப்போ தான் பொண்ணுக்கு இதாக இருக்கும் இல்லையா, அந்த அந்த இதெல்லாம் நீட்டாக இருக்கும் இல்லையா. அப்போ இந்த சவுல் அந்த ஷேவ் பண்ணுறதுனா இந்த மாதிரி நம்மகிட்ட உள்ள குற்றம் குறையெல்லாம் நீக்கிக்கிறணும், நல்ல ம நல்லா நல்லா இது பண்ணிக்கிறணும். மங்களம் புனைந்தே குணம் புரிந்து எமது மகன் எனும் குறிப்பை கோலத்தால் காட்டு. அப்போ இறைவனோட பிள்ளை, அந்த இறைவனோட பிள்ளை பெருமான் அப்படின்றத கோலத்தால் காட்டுனா அவருடைய செயல்பாடுகளை காட்டு அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன செயல்பாடு? அவர்களும் குற்றம் குறை இல்லாதவர் பெருமான். அதே மாதிரி நம்மளும் இந்த இந்த மேலே சொன்ன அந்த காம குரோத லோபத்தை எல்லாம் நீக்கிட்டு நம்மளும் பெருமானாருக்கு ஒரு செல்ல பிள்ளையா, இறை இறைவனுக்கு செல்ல பிள்ளையா இந்த கோலத்தால் காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோலத்தால் காட்டுக எனவே வனம்புரி மணிமாமன்றில் என் தந்தை. அப்போ அந்த சிறுநடுவில் இருக்கக்கூடிய அந்த அவருடைய இறை அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் வந்து வாய் மலர்ந்த அருளினர் மகிழ்ந்தே அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட உள்ள குற்றம் குறைகள் வந்து அதெல்லாம் வந்து இறைவன் வந்து நீக்கிட்டு, எதுக்கு இப்போ சவுலத்தை இங்கே சொன்னார்னா, இப்போ ஒரு ஒரு புது மாப்பிள்ளையே பொண்ணுகிட்ட வந்து ஷேவ்லாம் பண்ணி பண்ணியிருந்தா தான் நீட்டாக இருக்கும் இல்லையா. அந்த பொண்ணே ஒரு கிஸ் பண்ணுறான், அப்போ அதெல்லாம் குத்தும் இல்லையா ஷேவ் பண்ணும்போது. அது மாதிரி அதில் ஒரு குற்றங்கிற மீன் பண்ணி இங்கே சவுலம்னு சொல்லியிருப்பார். அப்போ அந்த நம்மகிட்ட உள்ள தீய குணங்கள்லாம் வந்து அதை பெருமானுக்கு உறுத்தும், அதெல்லாம் நம்ம எடுத்துடணும். நம்ம உடல் பொருள் ஆவியனை வந்து பெருமான் கொடுத்த மாதிரி நம்மளும் கொடுக்கணும், இந்த குற்றம் குறைகள்லாம் நீக்கிட்டு. அப்போ தான் நம்ம வந்து இறைவனோட செல்லப்பிள்ளை ஆகும். இது எதுக்கு வந்து இந்த பாடலில் வந்து சொல்கிறதுனா, இது வந்து எல்லாம் செய்வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம். நம்ம இந்த குற்றங்கள்லாம் நீக்கிக்கிட்டா இது சித்தன் வருகின்ற தருணம் இது. வரம் பெறலாம் வரம் பெறலாம் நீ விரும்பாரு. இப்போ என்ன வரம்? அந்த முத்தேக சித்தியை பெற்றுக்கொள்கிறது தான் வரம். நம்ம ஏற்கனவே திருவடி புகழ்ச்சியோட பார்த்தோம். நித்திய நிற நித்தியானந்த சுக அனுபவ அந்த முத்தேக சித்தியை பெற்றுக்கொள்கிறது தான் வந்து அந்த வரம். வரம் இந்த வரத்தில் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்கிறது தான் அந்த முத்தேக சித்தியை, சுத்த தேகம், ஞான தேகம், பிரணவொளி தேகத்தை பெற்றுக்கொள்கிறது தான் அந்த வரம். அப்போ விரைந்து விரைந்து அடைந்திடுமீன் மேதினி இங்கே மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாது. திரைந்து திரைந்து உழுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய் வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்து உளமுருகி கண்களில் நீர் பெருகி. வரம் பெறலாம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அடுத்து இன்னும் ஒரு வரி தான் இருக்குது. கரைந்து கரைந்து உளமுருகி. அப்போ நம்ம முதல் பாடலில் பார்த்தோம்ல, நம்ம இதில் வந்து ஞானசரியை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே. அப்படி அந்த மாதிரி அந்த சிற நடுவில் இருக்க அந்த சிற்றம்பலத்தில் உள்ள இறைவனை வந்து நம்ம வரைந்து வரைந்து க க கரைந்து கரைந்து உளம் உருகி கண்கள் நீர் பெருகி அவனை வந்து கருணை நட கடவுளை வந்து அந்த எல்லாமல்ல அந்த அருட்பெருஞ்சோதி கடவுளை வந்து நம்ம ஜீவகாருண்ய தயவோடு வந்து நம்ம இந்த உலகத்தெல்லாம் இது பண்ணி அவனை வந்து கைவர பெற்றுக்கொண்டு அந்த சிற்சபை நட அந்த நடுநாயகனை நம்ம தவத்தில் தான் பெற்றுக்கொள்ளணும். அடுத்தது சொல்லியிருப்பார், அந்த கருணை நட கடவுளை அந்த அந்த நடுநாயக கடவுளை நாடம் நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த கடவுளை உட்கருதுமினோ கழித்தே. இப்போ உட்கருதுமினோன்னா லாஸ்ட் வரி இதில் முடிச்சிருப்பார். உட்கருதுமினோ கழித்தே அப்படின்னா உட்கருதுமினோன்னா என்னன்னா உபதேச குறிப்பில் கூட ஒன்று சொல்லியிருப்பார், கடவுள் ஒருவர் உண்டு என்று உண்மையாக உணர்ந்திருந்து உணர்ந்திருந்துங்கள் உணர்ந்திருந்து குறி அதாவது நம்பியிருந்து அந்த கடவுளை கருத்தின் கண் கருதி வழிபாடு செய்தால் அந்த கடவுளின் திருவருள் கருத்தின் கண் வெளிப்படும் வெளிப்பட்டு திருவருள் விளங்கும் சொல்லியிருப்பார். அப்போ நம்ம வந்து அந்த கருத்தின் கண் அந்த இதில் சிறு நடுவில் இருக்கிறத வந்து தவம் பண்ணி தான் அந்த அந்த வழிபாடு செஞ்சு தான் அந்த இறைவனை வந்து அந்த திரு இறைவனோட திருவருளை பெற்றுக்கொள்ள முடியும், சந்தோஷமாக பெற்றுக்கொள்ளலாம். கழித்தே இப்போ கழித்தேன்னு முடிச்சிருப்பார். அடுத்த பாடல் வந்து கழித்துலகின்னு ஆரம்பிச்சிருப்பார். அப்போ இங்கே வந்து தவத்தை தான் நம்ம வலியுறுத்துறாரு, விரைந்து விரைந்து வாங்கன்னு சொல்கிறாரு. லேட் பண்ணாதீங்க, டைம் இல்லை, டிலே பண்ணாதீங்க, தாமசம் பண்ணாதீங்க, இது மரணம் என்னும் பெருவாயும் வந்துடும், நம்ம நம்மளால் தடுக்க முடியாது, ஒவ்வொரு நாளாக வே ஓடிக்கொண்டுட்டே இருக்கின்றன. கதிரவன் எப்படி ஒரு நாளாக வர்ற மாதிரி நம்முடைய நாட்கள் ஒவ்வொன்றும் ஓடிக்கிட்டே இருக்குது, மரணம் வந்துடும், வந்துருங்க, சன்மார்க்கத்துக்கு வாங்க, அடை அடைவித்திடுவீர், சன்மார்க்கத்துக்கு வந்துருங்க, இந்த மேன்மையான உலகினீரே சன்மார்க்கத்துக்கு வந்தால் நம்ம மேன்மை பெற்றுக்கொள்ளலாம், இங்கே வாங்க, நான் உண்மை உரைக்கின்றேன், சத்தியம் சொல்கிறேன், நான் பொய் சொல்லலை, இந்த பொற்சபையில் சிற்சபையில் பூந்தா தான் நம்ம அந்த மரணமில்லா பெருவாழை பெற்றுக்கொள்ளலாம், அதனால் வேகமாக வாங்க, நீங்கள் வேற எங்கேயும் போகாதீங்க, வேற மார்க்குக்கு போகாதீங்க, வேற எதாவது நினைக்காதீங்க, மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர், திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திரும். இந்த மாதிரி வயசாயிடுச்சுன்னு கூட நீங்கள் கவலைப்படாதீங்க, நரை திரை வந்துருச்சு, உடம்புல சுருக்கம் வந்துருச்சு, கண்ணு மங்கி போச்சு, பார்வை கிடையாது, குண் விழுந்துருச்சு, சுருக்கம் விழுந்துருச்சு, மூப்பு வந்துருச்சு, பிணி வந்துருச்சு, சாக்காடு வந்துருச்சு, பயப்படாதீங்க. உளுத்து போயிருந்தா கூட நம்ம என்றே எண்ணினும் இளமையோடு இருக்கிற மாதிரி மார்க்கண்டேயன் மாதிரி நம்ம மரணமில்லா பெருவாழ்வை கூட்டிட்டு இளமையோடு இருக்கலாம், திருப்பி வயசாயிருந்தா கூட நம்மளுக்கு என்றும் பதினாறு வயசோடு நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. இந்த மாதிரி செத்து இவன் இதே ஒன்றும் பெருசு இல்லை, செத்தவங்களே அந்த எழுந்து எழுந்திருக்க எழுந்திருக்கலாம் சன்மார்க்க சங்கத்துக்கு வந்தாங்கன்னா, அந்த மரணமில்லா பெருவாழ்வு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து இந்த இறைவன் வர்ற நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றிடுவான். வரைந்து வரைந்து எல்லாம் செய்வல் வேகமாக அவனும் வந்துடுவான், நம்ம தலையெழுத்தையே மாற்றிடுவான். சன்மார்க்க சங்கத்துக்கு வந்தோம்னா எல்லாம் செய்ய வல்ல சித்தன் அவன் தான் எல்லா சித்தையும் செய்யக்கூடியவன். ஆளூர் சித்துக்கள் அறுநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி சித்தும் செய்யக்கூடியவன். அவன் வருகின்ற தருணம் நம்ம குற்றம் குறையெல்லாம் நிற்கிறோம், நம்ம விரைந்து போகணும் அவன்கிட்ட. எந்த குற்றம் குறையெல்லாம் இருந்தால் வரமாட்டான். எப்படி பெருமானை வந்து இறைவன் வந்து ஞானசபை செல்ல பிள்ளைன்னு சொல்லி பெருமான் சொன்னாரோ அதே மாதிரி நம்மளும் அந்த இறைவன் வந்து நம்மளை வந்து செல்ல பிள்ளையாக்கணும், செல்வ பிள்ளையாக்கணும், மெய்ஞான செல்வ பிள்ளையாக்கணும். அப்போ நம்ம இந்த காம குரோத லோப மோகம் மதம் மாச்சரியம் இந்த மாதிரி குற்றங்கள்லாம் விடணும். ஆணவம் கன்மம் மாயை இதெல்லாம் விடணும். இந்த மாதிரி இருந்துட்டு அவனுக்கு நல்ல பிள்ளையா நம்ம நடந்துக்கிட்டோம்னா அவன்கிட்ட நம்ம வரம்லாம் பெற்றுக்கொள்ளலாம். இது வரமெல்லாம் இந்த முத்தைய சித்தியை பெற்றுக்கொள்ளலாம். இந்த கரைந்து கரைந்து உளமுருகி கண்களில் நீர் பெருகி, அப்போ நம்ம வந்து இந்த உள்ளத்தில் வந்து இறைவனை நினச்சி தொழுகணும், அழுகணும், பாடணும். அந்த சிற நடுவில் இருக்கிற அந்த சிற்றம்பலத்தில் இருக்க அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை கண்களில் நீர் பெருகி அந்த கருணை நட கடவுளை வந்து நம்ம உள்ள கருத்தால் வந்து அந்த தவம் பண்ணி அந்த கரு சந்தோஷமாக அவனை வந்து நினைச்சு அந்த அவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளணும், அந்த வரத்தை பெற்றுக்கொள்ளணும். அந்த தவத்தால் தான் முடியும். லாஸ்ட்டில் பெருமான் வந்து எல்லா இதுலேயுமே வந்து தவத்தில் தான் முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சன்மார்க்க சங்கத்தில் உள்ளவங்க ஒரு சிலர் வந்து ஜீவகாருண்ய தயவோடு இருந்தாங்கன்னா அந்த வெறும் சாப்பாடு போடுறதை மட்டும் நிறுத்திக்கிறாங்க. சில பேர் வந்து தவத்தோட மட்டும் நிறுத்திக்கிறாங்க. சில பேர் வந்து புற வழிபாடு அதெல்லாம் பண்ணக்கூடாது, எல்லாமே பண்ணணும். அதாவது ஜீவாருண்யம் இருக்கணும், பக்தி இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், பெருமான் சொல்கிற ஒழுக்கம் ஃபாலோ பண்ணணும், முக்கியமாக தவம் பண்ணணும், கண்டிப்பாக ப பண்ணணும். அப்போ இதெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளணும். அந்த வந்து ஒழுக்கம் அனைத்தையும் நமக்கு நல்லா கைவர பெற்றுக்கணும். சிற்சபை நாட்டத்தோட டெய்லி நம்ம பெருமான் சொல்கிற மாதிரி காலையில் ஏர்லி மார்னிங் பெருமானை ஆறு வேளை வந்து தவம் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காலையிலேருந்து ஆரம்பிக்கணும். அதிகாலையில் நாலரை நாலரை டு ஆறு கண்டிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம தவம் பண்ணணும். அந்த சிற்சபை நாட்டத்தோடு அந்த தவத்தை மேற்கொள்ளணும். மனசை வந்து புருவமத்தில் இழுத்து நிறுத்தணும், பழகணும். நம்ம எப்படி நம்ம மனசை நிறுத்தி நம்ம தினம் தினம் அந்த மனசை வந்து என்னைக்கு வந்து மனம் அறுபடுதோ அன்னைக்கு தான் வந்து நம்ம இறைவன் வந்துடுவான், நம்மளை நோக்கி வந்துடுவான், தானே வந்து வந்துடுவான். புருவ மத்தியில் நம்ம தினம் தவம் பண்ணி அந்த மனசை அறுக்கணும். அந்த நேரத்தில் இறைவன் வர்ற நேரம், அதனால் வந்து நம்மளை தேடி வருவான். நம்ம அந்த மனம் கரைந்து உள்ளம் உருகி அவனை நினைந்து நினைந்து அந்த சிறு நடு நடுவில் இருக்க அந்த சிற்றம்பலத்தில் இருக்க அந்த பரம்பொருள் அந்த அருட்பெரும் ஜோதி ஏக இறைவனை வந்து நம்ம உள்ளே கருதணும், களிப்புடன் கருதணும், சந்தோஷமாக கருதணும், உள்ள கருத்தின் கண் வழிபடணும், தவம் மேற்கொள்ளணும். அதனால் இந்த பாடல் வந்து முடித்திருக்காரு. அடுத்த பாடல் வந்து கலித்துலகில் அளவிகள் அளவிகந்த காலம்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பார். இப்போ வந்து இந்த ந எட்டாவது பாடல் ஞானசரியில் முடிந்து விட்டது. அன்பர்களே நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம். வணக்கம் அன்பர்களே, நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம்.